வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பெண்களுக்கு உண்டான ஒரு முக்கிய பதிவாக பார்க்கலாம். அதாவது பெண்கள் உடல் பருமன் குறைக்கக்கூடிய முக்கியமான பயிற்சிகளை நம்ம பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். வெறும் தரையில ஒர்க் அவுட் பண்ண வேண்டாம். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. கண்ணாடி வளையல் அணிவது தவிர்க்கலாம். இப்போ பதிவை பார்க்கலாம்.
நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு கைகளை இப்படி பின்னாடி கொண்டு போங்க. கொண்டு போயிட்டு உங்களுடைய கால்களை இது போல மேல உயர்த்துறோம். கால்கள் மேலே செல்லும் பொழுது மூச்சு காத்து இருக்கும். டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். முட்டி மடக்க வேண்டாம், மெதுவா செய்யுங்க. இதுல செய்யும் பொழுது உங்களுடைய வயிறு பகுதி என்பது நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இடுப்பு பகுதியை பலப்படுத்தும். உங்களுடைய யூட்ரஸுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பதிவாக பார்க்கலாம். இப்ப நம்ம இந்த நிலைக்கு வந்துடும். வந்துட்டு இந்த காலை இப்படி கொண்டு போறோம். கொண்டு போயிட்டு எந்த காலை மடக்கிறோமோ அந்த கை பின்னாடி, இந்த கையை இங்கிருந்து கொண்டு வந்து இந்த ஸ்டாண்ட்ல இப்படி பிடிக்கிறோம். ஒரு 25 எண்ணிக்கை செய்யலாம். இப்ப நம்ம இந்த கால் செய்யறோம். இந்த காலை இப்படி கொண்டு வரோம். இதுல கொண்டு வரும்பொழுது இந்த பகுதி என்பது முழுமையாக அழுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதுல செய்யும் போது உங்களுக்கு சக்கரை வியாதிக்கும் ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். உடல் பருமன் குறையும், நம்முடைய கல்லீரல் மண்ணில பித்தப்பை ஸ்ட்ரென்தன் பண்ணும். அதே போல மாதவிடாய் பிரச்சனையும் சரி செய்யக்கூடிய ஒரு முக்கிய ஆற்றல் என்பது உண்டு. கருப்பையும் பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. ஒரு 25 எண்ணிக்கை செய்யலாம். 25 எண்ணிக்கைன்றது பாத்தீங்கன்னா 1 2 3 இது போல எண்ணிக்கையில 25 எண்ணிக்கை 2 இல்ல 3 சுற்றுகள் செய்யலாம். லெப்ட் ரைட்டு சேர்த்து சேர்த்து ஒரு சுற்று. இது போல நம்ம 3 சுற்றுகள் செய்யலாம். இப்ப நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். இப்ப இந்த கால் செய்ய போறோம். இப்ப இந்த காலை மடக்குறோம். எந்த காலை மடக்குறோமோ அந்த கை இங்க கொண்டு வரோம். உங்களால எங்க பிடிக்க முடிகிறதோ, சப்போஸ் என்னால இங்கதான் பிடிக்க முடியும்னா பிடிக்கல, தப்பு இல்லை. எடுத்த உடனே கஷ்டப்படுத்த வேண்டாம். ஒரு 25 எண்ணிக்கை. ஹெட்டை இந்த பக்கம் திருப்பணும். ஒரு 25 எண்ணிக்கை.
இப்ப நம்ம இரண்டாவது சுற்று வரோம். இப்போ இந்த காலை கொண்டு வரோம், இந்த காலை மடக்கிறோம், இந்த கை பின்னாடி கொண்டு போறோம். இப்போ இந்த கால் செய்யறோம். இப்போ இந்த காலை மடக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு இந்த காலை மடக்கிறோம். இப்போ இந்த கையை கொண்டு வரோம். எந்த காலை மடக்கிறோமோ அந்த கை பின்னாடி கொண்டு போறோம். இந்த ஆசனத்தோட பேர் வந்து மேரு வக்ராசனம். வக்ராசனத்தோட நிலையிலிருந்து சற்று மாறுபட்ட ஒரு நிலைன்னு பார்க்கலாம். இந்த ஆசனம் செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய நன்மைகள் பார்த்தீங்கன்னா உடல் பருமன் குறையும், உங்களுடைய கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பை ஸ்ட்ரென்தன் ஆகும், யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது. பெண்களுக்கு அந்த மாதவிலக்கு பிரச்சனைகள் சரி செய்யக்கூடிய முக்கியமான ஒரு ஆற்றல் என்பது உண்டு. அதே போல சக்கரை வியாதிக்கும் ரொம்ப நல்லது, தோள்பட்டை வலிக்கும் ரொம்ப நல்லது, முதுகு வலி சரி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது உண்டு. ஒரு 25 எண்ணிக்கை 2 சுற்றுகள், அதாவது லெப்ட் ரைட்டு சேர்த்து செய்யறது ஒரு சுற்று. இது போல 2 இல்ல 3 சுற்றுகள் செய்து கொண்டு வரலாம். இப்போ மூன்றாவது பதிவு நம்ம பார்க்கலாம்.
இப்ப நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு கால்களை இப்படி கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு இங்க லாக் பண்ணிட்டு ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்றோம். ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில போகும், இங்க மூச்சு காத்து இழுக்கப்படுகிறது. ஒரு 25 எண்ணிக்கை ஹோல்ட் பண்ணலாம். நம்ம இப்ப பார்த்த அந்த 3 பதிவுகளும் செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய உடல் பருமன் என்பது நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நம்ம போடக்கூடிய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.